எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவே, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஸ்ரீரங்கப்பட்னா இது தென்னிந்தியால இருக்க ஒரு முக்கியமான pilgrim site. In fact Vijayanagar empire இருந்த காலகட்டத்துல ஸ்ரீரங்கப்பட்னா ஒரு முக்கியமான நகரமா இருந்திருக்கு. இப்ப இருக்க கர்நாடகால மதியா டிஸ்ட்ரிக்ட் கீழே மொத்தம் ஏழு தாலுகா இருக்கு. அந்த ஏழு தாலுகாவோட ஹெட் குவார்டர்ஸ் ஸ்ரீரங்கப்பட்னா தான். இது எல்லாத்துக்குமான காரணம் ஸ்ரீரங்கப்பட்னால இருக்க ஒரு முக்கியமான கோவில் ரங்கநாத சுவாமி டெம்பிள். ஸ்ரீரங்கப்பட்னா மட்டும் இல்லங்க, அந்த மதியா டிஸ்ட்ரிக்டே கோவில்களுக்கு பேர் போன டிஸ்ட்ரிக்ட் தான், பில்கிரிம்ஸ்க்கு பேர் போன டிஸ்ட்ரிக்ட் தான். இந்த ரங்கநாத சுவாமி டெம்பிள் இருக்குல்ல, அங்க இருந்து அப்ராக்சிமேட்டா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல மெல்லுக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊரு பாண்டவபுர தாலுகா கீழே வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏழு தாலுகாக்களுமே கோவில்களுக்கு பேர் போன தாலுகாஸ் தான். அப்படி மெல்லுக்கோட்டை ஊரு எதுக்கு ஃபேமஸ்னா செலுவ நாராயண சுவாமி டெம்பிளுக்கு ஃபேமஸ். இப்படி கோவில்களுக்கு பேர் போன இந்த தாலுகாக்கள்ல சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஜனவரி மாசம் நடந்த ஒரு சம்பவம் இந்த ஏழு தாலுகாவையும் பதட்டமடைய வச்சது. இன்ஃபேக்ட் கர்நாடகா முழுக்கவுமே இந்த நியூஸ் தான் ஓடிட்டு இருந்தது. அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, நான் இப்ப சொன்னனே மெல்லுக்கோட்டை ஊரு, அதே ஊர்ல இருக்க இன்னொரு ஒரு ஃபேமஸான டெம்பிள் என்னன்னா யோக நரசிம்ம சுவாமி டெம்பிள். இந்த பகுதிகளில் இருக்க முக்காவாசி கோவில்கள் மலை கோவில்கள் தான். யோக நரசிம்ம சுவாமி டெம்பிளும் மலை கோவில் தான். கடல் மட்டத்துல இருந்து சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு மீட்டர் உயரத்துல இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நானூறு படி ஏறினீங்கன்னா தான் உங்களால இந்த கோவிலையே ரீச் பண்ண முடியும். அப்படி பிரசித்தி பெற்ற இந்த கோவிலோட வளாகத்துக்கு பக்கத்திலேயே ஒரு இளம் பெண்ணோட, ஒரு இளம் ஆசிரியையோட சடலம் இந்த வருஷம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கிடைச்சது. தீபிகா இவங்களுக்கு வயசு இருபத்தெட்டு. இவங்க மணிக்கேஅள்ளி கிராமத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்களோட கணவர் பேரு லோகேஷ். இவங்களுக்கு எட்டு வயசுல ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இந்த மணிக்கேஅள்ளி வில்லேஜ் எங்க இருக்குன்னா மெலுக்கோட்டை பக்கத்துல தான் இருக்கு. தீபிகா என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு கெஸ்ட் டீச்சர். பக்கத்துல எஸ்சிடின்னு ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, அங்கதான் கெஸ்ட் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தீபிகா யூஸ்வலாவே காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் ஸ்கூல்ல ரீச் பண்ணிடுவாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஸ்கூலை விட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க கிட்ட ஒரு டியோ ஸ்கூட்டர் இருக்கு, அதுலதான் டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க. இதுதான் தீபிகாவோட டெய்லி ரொட்டீன். ஜனவரி இருபதாம் தேதி ஆஸ் யூஷுவல் காலையில ஒன்பது மணிக்கு தீபிகா அவங்களோட வீட்ல இருந்து கிளம்பி எஸ்சிடி ஸ்கூலுக்கு போறாங்க. யூஸ்வலா ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு போனவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்தியானம் ஒரு மணிக்குள்ளேயே வீட்டுக்கு வந்துருவாங்க. பட் ஆனா அன்னைக்கு மத்தியானம் ஒரு மணி தாண்டியும் தீபிகா வீட்டுக்கு வரல. இது தெரிஞ்ச உடனே அவங்களோட கணவர் லோகேஷ் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு என்ன பண்றாருன்னா தீபிகா கால் பண்றாரு. போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. தீபிகாவோட போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்த உடனே லோகேஷ் பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறாரு. இம்மீடியட்டா எஸ்சிடி ஸ்கூலுக்கு கிளம்பி போறாரு. எஸ்சிடி ஸ்கூல்ல என்ன சொல்றாங்கன்னா, தீபிகா காலையில ஒன்பது மணிக்கு ஆஸ் யூஷுவல் ஸ்கூலுக்கு வந்தாங்க. அவங்க டியூட்டி முடிச்ச உடனே கிளம்பிட்டாங்களே. இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா பன்னெண்டு ஆறுக்கு தீபிகா ஸ்கூலை விட்டு கிளம்புனதா சொல்றாங்க. இது தெரிஞ்ச உடனே லோகேஷ் என்ன பண்றாரு, அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் அவரோட ரிலேட்டிவ்ஸும் தீபிகாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு நடுவுல தீபிகாவோட அப்பா வெங்கடேஷ்க்கு ஒரு கால் வருது. வெங்கடேஷ் யாருன்னா அந்த ஏரியால சமூக பணிகள்லாம் செய்யறவரு. அவரோட நான்காவது மகள் தான் தீபிகா. சோ அவருக்கு யார் கால் பண்றாங்கன்னா போலீஸ்ல இருந்து ஒரு கால் வருது. இந்த கால்ல போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, மெல்லுக்கோட்டையில இருக்க யோக நரசிம்ம சுவாமி டெம்பிள் இருக்குல்ல, அதோட பின்புறத்துல ரொம்ப நேரமா ஒரு ஸ்கூட்டர் அனாமத்தா இருந்தது. அந்த ஸ்கூட்டரோட ஓனர் பக்கத்துல யாருமே இல்ல. அதனால போலீஸ் நாங்க என்ன பண்ணோம், அந்த ஸ்கூட்டரோட நம்பர் பிளேட்டை ட்ரேஸ் பண்ணோம், அது உங்க நம்பரை காட்டுச்சு, அதான் கால் பண்ணோம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த வண்டி வேற யாரோட வண்டியும் இல்ல, தீபிகாவோட வண்டி தான். தீபிகாவோட டியோ ஸ்கூட்டர் தான். இந்த விஷயம் தெரிய வந்த உடனே தீபிகாவை சார்ந்த எல்லாருமே பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. போலீஸை இமீடியட்டா தேட சொல்றாங்க. ஏன்னா யூஸ்வலா இப்படி எல்லாம் நடந்ததே கிடையாது. தீபிகா டான்னு ஒரு மணிக்குள்ளலாம் வீட்டுக்கு வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம யாரு கோவிலுக்கு பக்கத்துல ஸ்கூட்டரை விட்டு தனியா போவாங்க. அதனால போலீஸ அந்த பகுதியில தேட சொல்றாங்க. பட் மெலுக்கோட்டை போலீஸ் அதுக்கு பதிலா என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, தீபிகா அவங்களே வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்தி தீபிகாவோட கணவரையும் உறவினர்களையும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஆனாலும் தீபிகாவோட கணவர் லோகேஷ் சமாதானம்லாம் அடையல. அவர் என்ன பண்றாருன்னா, சுத்தி இருக்க உறவினர்கள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இந்த ஸ்கூட்டர் கிடைச்சதுல அந்த இடத்துக்கே போறாரு. அந்த இடத்த அலசி ஆராயிறாரு. அவர் மட்டும் இல்ல, தீபிகாவோட உறவினர்களும் சேர்ந்து அலசி ஆராயிறாங்க. இதெல்லாம் என்னைக்கு நடந்துட்டு இருக்குன்னா, ஜனவரி இருபதாம் தேதி நடக்குது, இருபத்தொன்னாம் தேதியும் நடக்குது, இருபத்தி ரெண்டாம் தேதியும் நடக்குது. இப்படி தொடர்ந்து ரெண்டு நாளா அந்த இடத்த அந்த இடத்த சுத்தி உள்ள பகுதிகளை இவங்களே ஒரு குழு அமைச்சு அலசி ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு நாளா தேடிட்டு இருக்கும் போது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமை ஒரு பகுதியில மட்டும் நாத்தம் அதிகமா அடிக்குது. அந்த பகுதியில சுத்தி நிறைய புழு, எறும்பு, ஈக்கெல்லாம் மொய்க்குது. அதனால என்ன பண்றாங்க, அவங்களே அந்த பகுதியை தோண்டி பாக்குறாங்க. தோண்டும் போது தீபிகாவோட சேலை வெளியே வர ஆரம்பிக்குது. இதை பார்த்த உடனே இம்மீடியட்டா போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க தீபிகாவோட உறவினர்கள். போலீஸும் இம்மீடியட்டா வராங்க. அந்த பகுதியை முழுசா தோன்றாங்க. சடலத்தை வெளியே எடுத்து பார்த்தா அது தீபிகாவோட சடலம் தான். உடனே போலீஸ் பாடியை ரெக்கவர் பண்ணி மண்டியால இருக்க எம்ஐஎம்எஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்காக அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. இந்த சமயத்துல லோகேஷும் அவரோட உறவினர்களும் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நித்தின்னு ஒரு பையன் மேல சந்தேகம் இருக்கு, எங்க கிராமத்தை சேர்ந்த பையன் தான், இருபது வயசு பையன் தான், அவன் தான் என்னோட மனைவியை கொன்னு இருக்கணும்னு லோகேஷ் சொல்றாரு. ஈவன் ஒரு வீடியோ ஆதாரத்தையும் அவர் தராரு. தீபிகாவோட உறவினர்கள் இந்த ரெண்டு நாளா இந்த கோவிலை சுத்தியே தீபிகாவை தேடிட்டு இருந்தாங்களே, அப்ப அவங்க எதர்ச்சியா ஒரு டூரிஸ்ட சந்திச்சிருக்காங்க. அந்த டூரிஸ்ட் கிட்ட தீபிகாவை பத்தி பேசியிருக்காங்க.
அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனவரி இருபதாம் தேதி தீபிகாவும் அந்த நித்தின்ற பையனும், அவருக்கு அந்த நித்தின்லாம் தெரியாது, தீபிகாவும் வேற யாரோ ஒரு பையனும் கோவில்ல சண்டை போட்டு இருந்திருக்காங்க. அதை இவர் வீடியோ கூட எடுத்திருக்காரு. பதிமூணு செகண்ட் வீடியோ இவர்கிட்ட இருக்கு. சோ அந்த வீடியோவை தீபிகாவோட உறவினர்களே கலெக்ட் பண்ணி போலீஸ் கிட்ட தராங்க. அது மட்டும் இல்லாம நித்தின் மேல சந்தேகப்படுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நித்தின் அதே கிராமத்தை சேர்ந்தவன், ஆனா மைசூர்ல வேலை செஞ்சுட்டு வரான். கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நித்தினுக்கும் தீபிகாக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. சில செய்தி ஊடகங்கள்ல ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா பழகி இருக்காங்கன்னு சொல்றாங்க. சில ஊடகங்கள்ல ரெண்டு பேருக்கும் நடுவுல உறவு இருந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எது உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனா மத்தவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் நித்தின் தீபிகாவை எப்படி கூப்பிட்டு இருக்கானா, அக்கா அக்கான்னு தான் கூப்பிட்டு இருக்கான். தீபிகாவோட அப்பா வெங்கடேஷ் இருக்கார்ல, அவர் அப்பான்னு தான் கூப்பிடுவானா. ஈவன் தீபிகா ஜனவரி இருபதாம் தேதி காணாம போறாங்கல்ல, அதற்கு பிறகு கூட நித்தின் என்ன பண்ணிருக்கான், தீபிகாவோட சடலம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நடுவுல தீபிகா கிடைச்சிட்டாங்களா, வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்களான்னு வெங்கடேஷ் அவர்கள் கிட்ட நலம் விசாரிச்சிருக்கான். அதுவும் அப்பா அக்கான்ற உறவு முறையை பயன்படுத்தி அப்பா அக்கா வீட்டுக்கு வந்துட்டாங்களா, அக்கா கிடைச்சிட்டாங்களான்ற மாதிரி பயங்கர நெருக்கமா பேசியிருக்கான். இது எல்லாமே அவன் செஞ்ச கொலையை மறைக்கிறதுக்கான டிராமான்னு சொல்றாங்க. சரி, தீபிகாவும் நித்தினும் ஒரு வருஷமா ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கல்ல, அவங்க ரொம்ப நெருக்கமா இருக்க விஷயம் லோகேஷ் அவர்களுக்கு தெரிய வருது. லோகேஷும் வீட்டு பெரியவங்களும் என்ன பண்றாங்கன்னா தீபிகாவை கண்டிக்கிறாங்க. இனிமேல் நித்தின் கூட பழகவே கூடாதுன்னு சொல்றாங்க. ஈவன் லோகேஷ் அவர்களே நித்தினுக்கு கால் பண்ணி என்ன சொல்றாருன்னா, இனிமேல் என்னோட மனைவியை பார்க்காதுன்னு சொல்லிடுறாரு. இதற்கு பிறகு தீபிகாவும் நித்தினோட பேசுறது இல்ல. ஆக்சுவலா இந்த ஒரு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி போயிருக்குன்னா, அடிக்கடி தீபிகாவும் நித்தினும் போன்ல பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். சம்டைம்ஸ் நேர்ல கூட வந்து மீட் பண்ணுவாங்களாம். சோ இந்த பிரச்சனை பெருசான பிறகு தீபிகா என்ன பண்றாங்கன்னா, நித்தினை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நித்தினோட போன் கால்ஸை கட் பண்றாங்க, நித்தின் கூட பேச மறுக்கிறாங்க, நித்தின் சொல்ற இடத்துக்கு வர மறுக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் ஜனவரி இருபதாம் தேதி வருது. ஜனவரி இருபதாம் தேதி நித்தினோட பர்த்டே. சோ நித்தின் என்ன பண்றான்னா, தீபிகா கால் பண்ணி, உனக்கு தான் தெரியும்ல இன்னைக்கு என் பர்த்டேன்னு, அட்லீஸ்ட் இன்னைக்காவது என்ன சந்தோஷமா இருக்க விட, நான் உன்னை வேற எங்கேயும் கூப்பிடல, பார்க் பீச்சுலாம் கூப்பிடல, யோக நரசிம்ம சுவாமி கோவில் இருக்குல்ல அங்க போய் ஒரு அர்ச்சனையை பண்ணுவோம், என் பிறந்த நாளுக்கு நீ இது கூட பண்ண மாட்டியான்னு சொல்லி தீபிகாவை யோக நரசிம்ம சுவாமி டெம்பிளுக்கு வர சொல்றாரு. அங்க வந்த தீபிகா நித்தின் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் நான் உன்னை சந்திக்கவே மாட்டேன்னு சொல்றாங்க. இதுல கோபம் அடைஞ்ச நித்தின் தீபிகாவை அந்த இடத்துலயே கழுத்தை நெரிச்சு கொன்னதா கூறப்படுது. இது ஒரு வெர்ஷன் மட்டும்தான். இன்னொரு வெர்ஷன் என்ன சொல்லுதுன்னா, நித்தின் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாரு, தீபிகாவை கொலை பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டாரு. அவர் கோவத்துல எல்லாம் தீபிகாவை கொலை பண்ணல, தீபிகா நான் இனிமேல் உன்னை பார்க்க வர மாட்டேன்னு கோவில்ல சொன்னதுக்காக எல்லாம் கொலை பண்ணல. ஆல்ரெடி அவர் பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு அவர் பர்த்டே அன்னைக்கு தீபிகாவை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அவர் பிளான் பண்ண மாதிரியே ப்ராப்பரா கொலையையும் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு. இதுதான் இன்னொரு வெர்ஷன் ஆஃப் the story. ஆக்சுவலா தீபிகா பாடி கிடைச்ச உடனே போலீஸ் என்ன நினைச்சாங்கன்னா, தீபிகாவை கூட்டமா சேர்ந்த சில மர்ம நபர்கள் கேங் ரேப் பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா தீபிகாவோட உறவினர்கள் தொடர்ந்து நித்தின் மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி, நித்தினை கூப்பிட்டு விசாரிக்கலான்னு அந்த பையனை போலீஸ் தேடி போனா அந்த பையன் அப்ஸ்காண்ட், எங்க இருக்கானே தெரியல. இப்பதான் போலீஸ்க்கே நித்தின் மேல டவுட் வந்துச்சு. போலீஸ் நித்தினை வள விரிச்சு தேட ஆரம்பிச்சாங்க. மெல்லுக்கோட்டையில இருந்து அப்ராக்சிமேட்டா ஒரு முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல விஜயநகர் டிஸ்ட்ரிக்ட்ல ஹொசப்பட்டேன்ற ஊர்ல நித்தினை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அண்ட் போலீஸ் என்ன தகவல் தெரிவிச்சிருக்காங்கன்னா, நிதின் தான் தான் தீபிகாவை கொலை செஞ்சதா போலீஸ் கிட்ட விசாரணையில ஒத்துக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அக்கா அக்கான்னு கூடவே சுத்தி ஒரு எட்டு வயசு பையன் இருக்க பொண்ண நிதின் கொன்னு இருக்கான். அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன உறவு இருந்துச்சுன்னு தெரியாது. ஆனா அது கள்ள உறவாவே இருந்தாலும் அதற்கு கொலை தீர்வாகாது. என்னைக்குமே ஒரு தவற, ஒரு குற்றத்தை இன்னொரு குற்றத்தால திருத்த முடியாது. அதை தான் இந்த வழக்கம் சொல்லுதுன்னு நான் நம்புறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.